அதனுடைய பின்புலமும் அப்படின்னு மார்க்கெட்ல Tamil ல எல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணி கிடைக்குது, சென்னையில எல்லாம் கிடைக்குது, நீங்க வாங்கி பார்க்கலாம். அவங்கள அரசாங்கமே மக்களுக்கு ஒரு எதிரியை உண்டாக்க வேண்டும் என்பதற்காக வலிந்து போட்டுக்கிட்ட டிராமாங்கிறாங்க. அதற்கான ஆதாரத்தை எல்லாம் அந்த படம் எடுத்தவர் வைக்கிறாரு. அவங்க நேரம் அவர் மேல வழக்கு போட்டிருக்கலாம்ல, கண்டுக்கிறல, ஒண்ணும் போடல. ஆனா அதுவும் போய்கிட்டே இருக்கு மக்கள்கிட்ட சேர்ந்து. ஒரு சந்தேகத்தை வைத்து ஒரு சமுதாயத்தை எப்படி வந்து குற்ற பரம்பரையாக மாற்றினீர்கள்? ஒரு சந்தேகம் இன்னைக்கு வரைக்கும் சந்தேகம் அவங்களே சொல்றாங்க. ஒரு முழு சமுதாயத்தையும் குற்ற பரம்பரையா மாத்திட்டாங்க. அதுக்கு பின்னால ஒண்ணு நடந்துச்சு. பிரிட்டன்ல, லண்டன்ல இந்த டியூப்னு சொல்லுவாங்க, அந்த சுரங்க பாதை ரயில் நிறைய இடத்துல இருக்கு. சுரங்கங்கள்ல பல இடங்கள்ல குண்டு ஓடிச்சு. குண்டு ஓடிச்சோன்னா இப்ப தேதி சொல்றது பேசனு பதினொன்னு ஒன்பது அந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நடந்தது. இது ஏழு ஏழு ஜூலை மாசம் ஏழாம் தேதி நடந்துச்சு, ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு பிறகு. அப்படி வெடிச்ச அந்த லண்டனுடைய குண்டு வெடிப்புல யாரோ ஒரு சில முஸ்லீம் இளைஞர்களை கண்டதாக அவங்களுடைய புகைப்படங்களை எல்லாம் எடுத்து போட்டு பத்திரிகைகள்ல முத பக்கத்துல, TV யில முதல் செய்தியில, தலைப்பு செய்தியில எல்லாம் சொல்லி முடிச்சுட்டாங்க. அப்புறமா ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு அவங்களை விடுவிச்சுட்டாங்க. நிறைய பேருக்கு இன்னும் விடுவிச்சுட்டாங்க, இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. ஆனா முஸ்லீம்கள் தான் செய்தார்கள் என்று ஒரு கருத்து பதிய வைக்கப்பட்டதை, அந்த கருத்தை அழிக்கிறதுக்கு Media க்கள் என்ன செஞ்சு ஒண்ணும் செய்யல, செய்ய மாட்டேங்கிறாங்க. மறுப்ப பெட்டி செய்தியா நடுப்பக்கத்துல ஓடுறான் பேப்பர்ல, TV யில கண்டுக்கிறதே இல்ல, மறுப்ப அவங்க பிடிக்கப்படலைங்கிறத கண்டுக்கிறதே இல்ல. இப்படி உலகம் முழுவதிலேயே அமெரிக்காவுக்கு முஸ்லிம்களை தீவிரவாதிகளாக சித்தரிப்பதற்கு ஒரு அஜெண்டா இருக்கு. ஐரோப்பிய நாடுகளுக்கு வேற ஒரு அஜெண்டா இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐரோப்பாவுல வந்து ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னால திருமணம் பண்றதெல்லாம் பிற்போக்குவாதம்னு சொல்லிட்டு போய் அவங்க வந்து ஒரு வகையான வாழ்க்கை ஓரின சேர்க்கை மூலமாக திருமணம் செய்யலாம்ங்கிற முடிவுக்கெல்லாம் வந்து இப்ப இந்தியாவுல கோர்ட்ல சட்டமெல்லாம் போட போறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால ஏற்பட்ட சீரழிவையெல்லாம் ஐரோப்பா பாத்துருச்சு. திருந்திக்கிட்டு இருக்கான் அவன், திருந்தி வந்துகிட்டு இருக்கான். திருந்தி வந்தால் அவங்களே லண்டன்ல இருந்து வரக்கூடிய டோப்லாய்டு மாதிரி உள்ள பத்திரிகையில சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு சொன்னா, வருஷத்துக்கு நூறு சதவீத Islam த்தினுடைய வளர்ச்சி இருக்கு ஐரோப்பாவில. அவங்களுக்கெல்லாம் ஒரு போக்கிடம் தேவைப்படுகிறது, மன அமைதி தேவைப்படுது. ஒரு தலைமுறையை தொலைச்சிட்டாங்க. இப்ப மன அமைதியை தேடி வரும்போது சார சாரையா Islam த்தை ஏத்துக்கிட்டு வர்றாங்க ஐரோப்பாவுல. இந்த நிலையை பாக்குறாங்க அரசாங்கங்கள் எல்லாம். இப்படி போய்கிட்டு இருந்தா நிலைமை விபரீதமாக போய்விடும் என்று அரசாங்கங்களுக்கு படுது, அவங்களுக்கு ஆபத்து. இப்படின்னு சொல்லையில என்ன செய்யறாங்க அவங்க, இவ்வளவு நாளா ஒரு கருத்தை சொல்லிக்கிட்டே வந்துட்டாங்க. என்ன அப்படின்னா, நம்மளுடைய சமுதாய அமைப்பு சுதந்திரமானது, நம்மளுடைய சமுதாய அமைப்புல யார் எதையும் சேர்க்கலாம், நம்மளுடைய இந்த சமுதாய அமைப்புல எல்லாருக்கும் எல்லா விதமான சுதந்திரம் இருக்கிறது, அது விரும்பின மதத்தை பின்பற்றலாம், ஏற்றுக்கிறலாம்லாம் சொல்லிட்டாங்க. இப்ப அதுல போய் சட்டம் போட முடியுமா? மத மாற்றம்லாம் செய்யக்கூடாது, போகக்கூடாதுன்னு சொன்னா இந்த சுதந்திரத்துக்கு பாதிப்பு இருக்குன்னு எல்லாரும் போராடுவாங்க. அவங்க அதெல்லாம் சிந்திக்க மாட்டாங்க. இந்த நிலையில என்ன செய்யறாங்க, தீவிரவாதமாக, பயங்கரவாதமாக ஆங்காங்க நடக்கிற விஷயங்களை வந்துட்டு அவங்களுடைய மீடியாக்கள் மூலமாக இந்த விஷயங்களை எல்லாம் சேர்த்து அந்த மக்களுக்கு காட்டி ஒரு வெறுப்பை ஏற்படுத்துகிறார்கள் அங்க. அப்ப இப்படி எதையாவது ஒண்ண ஒரு குண்டு வெடிப்பை காட்டும் போது இயற்கையாகவே மக்களுடைய உள்ளத்திலிருந்து ஒரு வெறுப்பு கிளம்புது. இந்த வெறுப்பு வந்துகிட்டு அவங்களுக்கு இந்த விஷயத்தை Islam த்தை ஏத்துக்கிறதுல இருந்து கொஞ்சம் நிச்சயமா வந்துகிட்டு பின்தள்ளத்தான் செய்யுது. அப்ப அவங்களுக்கு வேறு வகையானது இருக்கு. அப்ப அமெரிக்காவுக்கு ஒரு எதிரி வேணும், ஐரோப்பாவுக்கு வந்து அவங்கள்ட்ட வளைக்கு வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய Islam த்தினுடைய வளர்ச்சியை தடுக்கணும். இந்தியாவுல வேற, இந்தியாவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுகளுக்கு பிறகு இந்த பெரும்பான்மை மக்களுக்கு சிறுபான்மை மக்களுக்கும் கலவரம் மூட்டினால் தான் நாம் ஆட்சி ஆளலாம் என்கின்ற அரசியல் அஜெண்டாவோட ஒரு சில பேர் வந்துட்டாங்க. இந்த அஜெண்டா ரொம்ப முக்கியமானது. பெரும்பான்மை நல்லா தான் இருந்தாங்க. நீங்க கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, ஆரம்ப காலத்துல உள்ள அந்த பிணைப்பு, ஆரம்ப காலத்துல மாமா மச்சான்னு முறை கொண்டாடினது, எல்லாரும் முறை சொல்லிட்டு நம்ம போய் அழைச்சிக்கிடுவாங்க, அதெல்லாம் இப்ப இல்ல, சுத்தமா இல்ல. ஏதோ மனசுக்குள்ள உள்ள ஒரு வெறுப்போடத்தை எல்லாருமே பழகுறாங்க. இந்த வெறுப்பு இந்த கடந்த ஒரு பதினைந்து ஆண்டுகளாக வலிந்து திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட வெறுப்பு யதார்த்தமா வந்ததில்லை. என்ன செய்வாங்க, சிறுபான்மை மக்களும் பெரும்பான்மை மக்களும் இருக்கிற ஊர்ல போய் யாரோ ரெண்டு பேரு, அவன் நல்லா வாழ்ந்துகிட்டு இருப்பான், ரெண்டு பேரும் இணங்கி, இவன் ரெண்டு பேரும் போய் என்ன செய்வான் கேட்டா, யாராவது ஒரு சமுதாயத்துக்காரனை குத்திட்டு இவனுக்கும் இவனுக்கும் குத்துன மாதிரி பிரச்சனையை போட்டுருவான். குஜராத்ல இப்படித்தான் நடந்துச்சு. வெளியே உள்ளவங்க போய் மூட்டி விட்ட கலவரம், உள்ள உள்ள ஆட்களுக்கு இந்த கலவரத்துக்கும் சம்பந்தமே இல்லாம நல்லா வாழ்ந்துட்டு இருந்த ஆட்கள். அப்ப இந்த மாதிரியான சில கலவரங்கள் வந்துகிட்டு திட்டமிட்டு வலிந்து இந்தியாவுல உருவாக்கப்படுகிறது. இதுக்கு வந்து ரெண்டு சமுதாயத்துக்கு மத்தியில சண்டையை போட்டு விடணுங்கிற, இவங்க ரெண்டு பேருக்கும் மத்தியில ஒரு ஒரு நிரந்தரமான பகை ஏற்படணும். இந்த பகையை பயன்படுத்தி பெரும்பான்மை மக்களிடம் சிறுபான்மையாக இருக்கிற ஆட்கள்கிட்ட பெரும்பான்மை மக்களிடத்துல போய் இவங்கெல்லாம் சொல்லணும், நீங்க எங்களை நம்பினா தான் இவங்களால உங்களுக்கு பாதுகாப்பு, இவனுக்கு பாகிஸ்தான்ல இருந்து ஆயுதம் வருது, இவனுக்கு பாகிஸ்தான்ல இருந்து அது வருது, என்ன வருதுன்னு ஒண்ணு விளங்கல. அங்க இருந்து வர்றதுக்கு பஸ்ஸே வரல. இப்ப எது எப்படி வரும், அவங்க உள்ள ஆட்களோட என்ன தொடர்பு இருக்கு, ஒரு தொடர்பும் இல்ல. அப்ப இந்த மாதிரி சில காரியங்களை அவங்க இடத்துல சொல்லணுங்கிற அடிப்படையில அவங்கள்ட்ட போய் இது போன்ற செய்திகளை வந்துகிட்டு சொன்னாங்க. இந்த அடிப்படையிலேயே இந்தியாவுல வந்து ஒரு பெரும்பான்மை சிறுபான்மை மக்களுக்கு மத்தியில இதை எப்படி உருவாக்குறாங்க, இன்னும் இதை எப்படி மீடியாக்கள் மூலமா டெவலப் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுல நிறைய இடங்கள்ல இப்ப விடுதலை போர்கள் சொல்லக்கூடிய பிரிவினை போர்கள் நடந்துகிட்டு இருக்கு. அஸ்ஸாம்ல உல்வாங்கிற ஒரு அமைப்பு போராடுது. அந்த அமைப்பு வந்துட்டு அஸ்ஸாம் மாநிலத்தை தனி நாடா கேட்கிறாங்க. அதே மாதிரி வந்து நாகாலாந்துல போடோங்கிற ஒரு அமைப்பு போராடுது. அவங்க நாகாலாந்தை தனி மாநிலமா கேட்கிறாங்க. அருணாச்சல பிரதேசத்துல ஒரு அமைப்பு போராடுது, அவங்க அதை தனி நாடா கேட்கிறாங்க. இப்படி இந்தியா பூரா எடுத்து பாத்தீங்கன்னா பஞ்சாப்ல கொஞ்ச நாளைக்கு முன்னால சண்டை நடந்துச்சு, காலிஸ்தான்ங்கிற பேர்ல பஞ்சாப தனி நாடா கேட்டாங்க. இப்படி இந்தியா பூரா ஆங்காங்க ஏதோ ஒரு வகையில சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இதே மாதிரி காஷ்மீரை தனி நாடா கேட்டு ஒரு சண்டை நடக்குதுங்க. காஷ்மீரை தனி நாடா கேட்டு வந்துகிட்டு அவங்க ஒரு சண்டை ஓட்டுட்டு இருக்காங்க. இப்ப காஷ்மீரை தனி நாடா கேட்டு இவ்வளவு சண்டை சொன்ன அஸ்ஸாம்ல நடக்கிறது, நாகாலாந்துல நடக்கிறது, அருணாச்சல பிரதேசத்துல நடக்கிறது. இவ்வளவு சண்டையிலேயே நாகாலாந்துல எல்லாம் முழுக்க முழுக்க புத்த மதத்தை சார்ந்தவங்க தான் நிறைய இருக்கிறாங்க.
ஒரு காலமும் மீடியாக்கள்ல செய்தி வரும்போது நாகாலாந்துல உள்ள புத்த தீவிரவாதிகள் வரல, அப்படி வரல, ஒரு செய்தியும் வரல. அதே மாதிரி அஸ்ஸாம்ல இருக்கக்கூடிய உல்ஃபா என்ற இந்து தீவிரவாதிகள் வரல. ஏன் வரல அப்படின்னு சொன்னா நம்ம வரணும்னு ஆசைப்படல. ஏன்டா இந்து மதம் சொல்லி இருக்குங்கிறதுனால ஏன் அந்த போராட்டத்தை பண்றான்? இந்து மதம் சொல்லி இருக்குன்னா இந்த போராட்டத்தை பண்றான், இந்து மதத்துல சொல்லப்பட்டிருக்கு. புத்த மதத்துல சொன்னதுனாலே போடுங்கிற அமைப்பு வச்சு போராடுறான் இல்லைன்னு நம்மளுக்கு தெளிவா தெரியுது. அது மாதிரி காஷ்மீரை தனி நாடா கேட்டு அவன் ஒரு போராட்டம் பண்றான். காஷ்மீருடைய பின்னணி வரலாறுலாம் வேற, இதோட ஒத்தே போகாது. ஆனாலும் அவன் கேட்டு போராடுறான். அவன் Quran ல சொல்லியிருக்கா காஷ்மீரை தனி நாடா கேட்கிறான். Quran ல சொல்லப்பட்டிருக்கிற காரணத்தினாலே காஷ்மீரை தனி நாடா சொல்லப்பட்டிருக்கு. இல்ல, அவனுக்கு எல்லை ரீதியான ஒரு நாடு தேவைப்படுது, அதனால கேட்கிறான். காஷ்மீர் தீவிரவாதின்னு சொல்லிட்டு போங்க, அவனுக்கு மட்டும் என்ன முஸ்லீம் தீவிரவாதி? இவ்வளவு பேருக்கு அவன் மதத்தோட குறிப்பு சேர்த்து அந்த தீவிரவாதின்னு அடமொழி கொடுக்கல, இவனுக்கு மட்டும் மதத்தோட சேர்த்து சொல்றாங்க அப்படின்னு சொன்னா நம்ம கேட்கிறோம், ஏன் சொல்றீங்க? அவன் Islam த்துல இருக்குண்டா கேட்கிறான், நாட்டை தனியா கேட்கிறான், இஷ்டம் இருந்தா பிரிச்சு கொடுங்க, இல்லைன்னு சொன்னா என்னென்ன நடவடிக்கை எடுத்து இதோட வைக்கணுமோ அதை செய்வோம். இதை விட்டு விட்டு மீடியாக்கள் வழியா அப்படி பரப்பலாமே, இது பொறுப்புள்ள செயலா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கிறோம். இப்படி பரப்பி ஒரு கருத்தை பதிய வைக்க செய்யறாங்க. அது மாதிரியே இந்த நாற்பத்தி எட்டுல இருந்து பெரும்பான்மையினருக்கும் சிறுபான்மையினருக்கும் இந்த கலவரத்தை பசுமையா வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த ஸ்ட்ராட்டஜியே இப்ப மாறி போச்சுங்கிறத இப்ப நீங்க சமீபத்துல கவனிச்சா தெரியும். இப்ப இந்த தீவிரவாதம் இவ்வளவு நாளும் சொன்னா ஏதாவது ஒரு குண்டு ஒடிச்சிட்டு ரெண்டு முஸ்லீம படம் வரைஞ்சு போடுவாங்க, தாடி எல்லாம் வச்சு போட்டு அதுக்கு பின்னால இருந்தாங்க. இது வரைக்கும் இந்தியாவுல தொள்ளாயிரத்துக்கும் அதிகமான இடத்துல குண்டு வெடிச்சிருக்கு. இதுல ஒரு மூணு இடத்துல தீர்ப்பு வந்திருக்கு. அதுல வந்து மும்பை ஒண்ணு, கோவை ஒண்ணு, உத்தரப்பிரதேசத்தில் நடந்த ஒரு குண்டு வெடிப்புல தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பு வந்த இடங்களை எல்லாம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மும்பையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பாபர் மசூதி இடிக்கப்பட்ட உடனே நடந்த கலவரத்தினுடைய பின்னணியில நடந்து போன சம்பவம் அது எல்லாரும் இருக்கு. சஞ்சய் தத் அந்த குண்டு வெடிப்புல தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் வச்சிருக்காங்க. உடனே முஸ்லீமா என்ன நடந்திருக்குன்னு அங்க விளங்கிறேன்னு அங்க யாரோ ஒரு கும்பல், சமூக தீவிர கும்பல் வந்து இதுல இறவு ஈடுபட்டு இருக்கு, அதனால சஞ்சய் தத் அதுல இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அவருக்கு ஏதாவது லாபம் இருக்கிறதுனால இருக்கிறது, முஸ்லீமுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அவரை இன்னும் வச்சிருக்காங்களே இல்லையா பெண்டிங்ல அந்த வழக்குல. கோவையில அவங்களுக்கு நடந்த சண்டை கலவரம், இது தெளிவா கலவரத்துல யாரெல்லாம் தலையிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஊர் கலவரம் ஏற்பட்டு போச்சு, ஊர் கலவரம் தெரியும். இதுல என்ன தீவிரவாதி, இதுல என்ன மறைமுகமான அஜெண்டா இருக்கு, நாட்டினுடைய பாதுகாப்புக்கு எந்த வகையில அந்த ஆளுக்கு அச்சுறுத்தலா இருந்தாங்க, ஒண்ணும் இல்ல. அப்ப அதையும் இதையும் கொண்டு போய் எல்லாத்தையும் சேர்த்து தீவிரவாத செயல்னு சொல்லிட்டு சித்தரிக்கிறத நம்ம பாக்கணும். அதே மாதிரியே வந்து